சிவபெருமான் 5 முகங்கள், அதில் மறைந்துள்ள ரகசியங்களும். அன்பர்களே, நம்மளுடைய இறைவன் சிவபெருமான் எப்போதும் எளிமையான உருவத்திலும் அதே சமயம் மர்மமான தத்துவங்களோடும் நிறைந்திருக்கிறார். அந்த வகையில் சிவபெருமான் ஒரே முகத்துடன் மட்டும் இல்லாமல் 5 முகங்களோடு இருப்பார் என்று யாருக்கும் தெரியாது. இதை நாம் பஞ்சமுக சிவன் என்று அழைக்கிறோம். இந்த 5 முகங்களும் சாதாரணமான முகங்கள் இல்ல. ஒவ்வொன்றும் வாழ்க்கைக்கு ஒரு பெரிய பாடத்தை சொல்லும் முகங்களாக திகழ்கிறது. இவை படைப்பை, பாதுகாப்பை, அழிவை, ஆன்மீகத்தை, ஞானத்தையும் குறிக்குது. இப்போது அந்த 5 முகங்களின் ரகசியங்களை ஒன்றோடு ஒன்று தெரிந்து கொள்ளலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களோட ஆதரவு எப்பவுமே எங்களுக்கு தேவைப்படுது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய முகம் சத்தியஜாதம். முதல் முகம்தான் சத்தியஜாதம். இது கிழக்கு திசையை நோக்கி இருக்குது. இது உண்மை பிறப்பிக்க முகம், படைப்பின் முகம் என்று சொல்லப்படுது. பிரபஞ்சத்தில் எதுவும் இல்லாமல் இருந்த நிலையில் படைப்பு தோன்றியது. அந்த படைப்பின் சக்தியை குறிக்கும் முகம்தான் சத்தியஜாதம். உண்மை, சுத்தம், புனிதம் இவை அனைத்தையும் இந்த முகம் பிரதிபலிக்குது. வாழ்க்கையில் உண்மையை பின்பற்றுவது எவ்வளவு முக்கியமோ அதே இந்த முகம் நினைவுபடுத்துது. உண்மை முகம் மனிதன் எப்போதும் தெய்வீகத்துடன் இணைந்திருப்பான் என்று சாஸ்திரங்கள் சொல்லுது. ஒரு சின்ன கதையின் மூலம் உங்களுக்கு தெளிவுபடுத்துறேன். புராணங்களில் கூறப்படுது, பிரம்மா உலகை படைத்த போது சிவபெருமான் தான் அவனுக்குள் அந்த சக்தியை ஊட்டினார். அதாவது படைப்பின் ஆதாரம் சிவனிடம்தான் இருக்கிறது. இரண்டாவதாக வாமதேவன். வாமதேவன் முகம்தான் இரண்டாவது. இது வடதிசையை நோக்கி நிற்குது. இந்த முகம் அன்பையும் கருணையும் பக்தர்களை பாதுகாப்பதையும் குறிக்குது. சிவபெருமான் எப்போதும் பக்தர்களுக்கு அருள் கூறும் தந்தை போல இருக்கிறார். பக்தனின் கண்ணீர் வீணாகாது என்று நாம் சொல்லுவதற்கு காரணம் வாமதேவன் முகமே. கதை ஒன்று எடுத்துக்காட்டுடன் உங்களுக்கு சொல்றேன். மார்க்கண்டேயர் கதை இதற்கு அழகான உதாரணம். 16 வயதில் மரணம் என யமன் வந்து பிடிக்கையில் சிவபெருமான் அருள் செய்து யமனை அடக்கி மார்க்கண்டேயருக்கு சிரஞ்சீவி நிலை அளித்தார். இது சிவனின் கருணையின் சாட்சி. இந்த முகம் நமக்கு சொல்லும் பாடம், பக்தியோடு சிவனை நாடினார் அவர் எப்போதும் காப்பாற்றுவார். ஓம் நம சிவாய. மூன்றாவது முகம் அகோரம்.
மூன்றாவது முகம் அகோரம் என்பது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது தெற்கு திசையை நோக்கி நிற்குது. இது அழிவின் முகம். ஆனால் பயங்கரமான அழிவல்லங்க. தீமையை அழித்தல், பாவங்களை அழித்தல், பழையதை அழித்து புதியதை உருவாக்குதல், இதுவே அகோரத்தின் அர்த்தம். வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வர வேண்டுமென்றால் தீமையை அழிக்க வேண்டியது அவசியம். பழைய பழக்கங்கள், தவறான சிந்தனைகள், பாவ செயல்கள் இவைகளை அழிக்காவிட்டால் ஆன்மீக வளர்ச்சி வராது. கதை மூலம் உங்களுக்கு நான் தெளிவுபடுத்துறேன். திரிபுராசுரன் ஒருத்தவர் இருந்தாரு. அவர் அழிவதற்கான காரணம் இதுதாங்க. அதாவது அசுரர்கள் 3 உலகங்களிலும் கெடுதல் செய்து கொண்டிருந்த போது சிவபெருமான் ஒரே அம்பால் அந்த 3 புறங்களையும் அழித்தார். அது அகோர முகத்தின் வல்லமை. நான்காவதாக தத்புருஷன். நான்காவது முகம்தான் தத்புருஷன். இது மேற்கு திசையை நோக்கி நிற்குது. இது தியானத்தின் முகம், ஆன்மீகத்தின் முகம். சிவபெருமான் எப்போதும் யோகியில் யோகி என்று அழைக்கப்படுகிறார். அவர் தியானத்தில் இருப்பதை நாம் காண்கிறோம். அது தத்துவ ஞானத்தை உணர்த்துவதற்கான பாதை. வாழ்க்கையில் வெளிப்புற வெற்றிகள் மட்டும் போதாது, உள்ளார்ந்த சாந்தி அவசியம். அந்த சாந்தியை அடைய உதவும் முகம்தான் தத்புருஷன். இதுக்கு ஒரு உதாரணம் அப்பர் நாயனார், சுந்தரர் போன்ற பெரிய சைவ சித்தர்கள் தியானத்தில் சிவனை கண்டார்கள் என்று நம்பப்படுகிறது. தியானம்தான் ஆன்மாவை சிவனுடன் இணைக்கிறது. ஐந்தாவதாக நம்ம எல்லாருக்கும் பிடித்த ஈசானன். ஐந்தாவது முகம்தான் ஈசானன். இது மேல் நோக்கிய முகம். இது எல்லாவற்றையும் ஆட்சி செய்யும் பரம்பொருளின் முகம். ஈசானன் ஞானத்தின் சின்னம். எல்லா சாஸ்திரங்களுக்கும் வேதங்களுக்கும் தலைவன். ஆன்மீகத்தில் இறுதியான இலக்கு விடுதலை, அதாவது மோட்சம். அதற்கான அருளை தரும் முகமே ஈசானன். இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு, கண்ணப்ப நாயனாரின் பக்தி கதையை நினைத்து பாருங்கள். கண்ணப்பன் எந்த விதிமுறையும் அறியாமல் சிவனை வணங்கினான். ஆனால் அவனது உண்மையான பக்தியால் சிவபெருமான் உருகினார். இதுவே ஈசானன் முகத்தின் அருள். பாருங்க அன்பர்களே, இந்த 5 முகங்களும் நமக்கு ஒரு பாடம் சொல்லிக் கொண்டு இருக்குது. சத்தியஜாதம் உண்மை சுத்தம், வாமதேவன் அன்பு கருணை, அகோரம் தீமை அழித்தல், தத்புருஷன் தியானம் ஆன்மீகம், ஈசானன் ஞானம் விடுதலை. ஒரு மனிதன் இந்த 5 பாடங்களையும் வாழ்க்கையில் பின்பற்றினால் அவன் வாழ்வு முழுமை அடைவதும் பஞ்சமுக சிவனை வழிபடுவதன் மூலம் நம் வாழ்க்கைக்கு எல்லா பக்கங்களிலும் அருள், காப்பு, ஆனந்தம் கிடைக்கும். ஓம் நம சிவாய என்ற மந்திரமே இந்த 5 முகங்களின் சக்தியை ஒன்றாக இணைக்கிறது. அதை தினமும் மனதார சொல்லுங்க. உங்க வாழ்க்கை நிச்சயமாக சிவன் அருளால் மாறும்.